வணக்க மக்களே, இந்தியா மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையில 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடக்க போகுது. இந்த நிலையில இந்த தொடருக்கான இந்திய உத்தேச அணி குறித்த தகவல் வெளியாகி இருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி கடுமையா போராடி 6 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று இந்த தொடரை 2-2 அப்படின்ற கணக்குல சமன் பண்ணியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து அடுத்த டெஸ்ட் தொடர் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக தான் இருக்க போகுது. ஆசிய கோப்பை தொடர் செப்டம்பர் 28ஆம் தேதி நிறைவு பெறும் நிலையில அக்டோபர் 2ஆம் தேதி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் போட்டி துவங்குது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டி 10ஆம் தேதி துவங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல யார் யாருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்றது குறித்த தகவல் வெளியாகி இருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இடம்பெற்ற கருண் நாயர் 8 இன்னிங்ஸ்ல களமிறங்கி 25.6 சராசரியில 205 ரன்கள் தான் அடிச்சிருந்தாரு. இவருக்கு 33 வயசாகுது. இனிமேலும் இவரை பிசிசிஐ சுமக்க மாட்டாங்க அப்படின்னு கருதப்படுது. அதோட இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இடம்பெற்று ஒரு போட்டியில கூட களம் இறங்காம இருந்த அபிமன்யு ஈஸ்வரனுக்கும் இந்த தொடர்ல இடம் கிடைக்காது அப்படின்னு கருதப்படுது. மாற்றா சாய் சுதர்ஷனோட சேர்ந்து சஃப்ராஸ் கானுக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. இந்தியாவில சுழல் தான் அதிகமா எடுபடும். இதனால ரவீந்திர jadeja, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் ஆகியோரோட சேர்ந்து அக்சர் பட்டேலையும் சேர்க்க வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. வேகப்பந்து வீச்சாளர்கள் பட்டியல்ல ஜஸ்பிரித் பும்ராவுடைய பெயர் இடம்பெற வாய்ப்பே இல்லையா. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரும், ஆஸ்திரேலியாவில 3 ஒருநாள் போட்டியும் 5 T20 போட்டிகளும் அடுத்தடுத்து இருக்கிறதுனால மேற்கிந்திய தீவுகள் டெஸ்ட் தொடர்ல பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்கப்படும் அப்படின்னு கருதப்படுது. மற்றபடி அணில பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது அப்படின்னு கருதப்படுது. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இந்திய உத்தேச டெஸ்ட் அணில கேப்டனா subhman gill இடம்பெறுவாரு. Yashasvi Jaiswal, KL rahul, Sai Sudharsan, Sarfaraz Khan, Rishabh Pant, Dhruv Jurel, Ravindra Jadeja, Washington Sundar, Axar Patel, Kuldeep Yadav, Mohammed Siraj, Akash Deep, Prasidh Krishna இவங்கெல்லாம் ஸ்குவாட்ல இடம் பெறுவாங்க. இந்திய cricket அணியில இனி ஸ்டார் கலாச்சாரம் இருக்காது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. முன்பு இந்திய அணியில ஸ்டார் வீரர்களுக்கு அப்படின்னு சில சலுகைகள் இருந்துச்சு. cricket தொடருக்காக ஹோட்டல்ல தங்கினா தனி விடுதியில தங்குறது, பயிற்சிக்கு எப்ப வேண்டுமானாலும் வரலாம், விரும்பும் போட்டியில விளையாடிட்டு அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கலாம். ஆனா இனி அப்படி எதையுமே செய்ய முடியாது. பிசிசிஐ ஆண்டு ஒப்பந்த பட்டியலில் இருக்கும் வீரர்கள் பிசிசிஐ சொல்வதை அப்படியே கேட்கணும். ஒரு தொடர்ல சில போட்டியில மட்டும்தான் விளையாட முடியும் அப்படின்னு கண்டிஷன் போட முடியாது. அதையும் மீறி கண்டிஷன் போட்டாங்க அப்படின்னா அடுத்து ரெகுலரா வாய்ப்பு வழங்க மாட்டாங்க. படிப்படியா அவங்கள ஓரம் கட்டிடுவாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.